வணக்கம், இது உங்களிடம் சேனல். திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மெடிக்கல் காலேஜிலிருந்து கரெக்டாக 350 மீட்டர் தூரத்தில் ஒரு 60 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. இடத்துல இருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு காலேஜ் நல்லா தெரியும். இந்த இடத்துக்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து 23 அடி பாதை, தனி பாதை இருக்குது. இந்த காம்பவுண்டை ஒட்டி தான் அந்த பாதை வருது. பாதைக்கு தனியாக கல் ஊண்டியிருக்காங்க. ரெண்டு கல்லுக்கும் இடையில இருக்கிற டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 23 அடி பாதை. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒர்த்தான ப்ராப்பர்ட்டி. இந்த இடம் இந்த காலேஜை வச்சு மட்டும் இல்லாமல் திண்டுக்கலோட எக்ஸ்டென்ஷன் ஏரியாவுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. திண்டுக்கல்லேருந்து நல்லா டெவலப் ஆகிட்டு வருது இந்த ஏரியா. இந்த காலேஜிலேருந்து 350 மீட்டர் தூரம் இருக்கிறதுனால காலேஜை பேஸ் பண்ணி டெவலப் ஆகிறப்பையும் சரி, திண்டுக்கலோட எக்ஸ்டென்ஷன் வரப்பையும் சரி, இந்த இடத்தோட வேல்யூ வந்து இன்னும் ஜாஸ்தி ஆகிட்டே தான் இருக்கும். இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 3.25 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நெகோஷியபிள் தான். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா விலை குறைச்சி பேசிக்கலாம். திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த இடம் 3.5 கிலோமீட்டர் தூரம் வரும். திண்டுக்கலோட எக்ஸ்டென்ஷனில் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு 2000 ரூபாய் வரைக்கும் போகுது. இந்த இடத்தோட விலை ஸ்கொயர் ஃபீட் ரேட்லேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு 750 ரூபா வரும். இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே நிறைய டிடிசிபி அப்ரூவ்டு ஃப்ளாட் போட்டிருக்காங்க. இடத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே ட்ரீம் சிட்டியோட அப்ரூவ்டு ஃப்ளாட்ஸ்லாம் இருக்குது. இந்த இடத்துக்கு டிடிசிபி அப்ரூவ்டு கிடையாது. அங்கே வீடுங்களாக தெரிகிற இடம் தான் பார்த்தீங்கன்னா ட்ரீம் சிட்டி ஃப்ளாட் போட்ட ஏரியா. ரெண்டாவது பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா சிறுமலையோட வியூ வந்து ரொம்ப அழகாகவே இருக்கும் இந்த இடத்துல இருந்து பார்க்குறப்ப. இன்னும் 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடமும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு 2000 ரூபாய்க்கு மேலே போகும். அதுக்கான நல்ல வாய்ப்பு இருக்குது. காலேஜை ஒட்டி இந்த இடம் டெவலப் ஆகிறப்ப இடத்தோட வேல்யூ இன்னமும் ஜாஸ்தியாக தான் ஆகும். இந்த இடம் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குறதுக்கு வந்து ஒரு சரியான டைமு. இடம் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து தான் இருக்குது. இந்த இடத்துக்கு ஒரே ஓனர் தான். இடத்துல எந்த வில்லங்கமும் கிடையாது. இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தரேன். இது மாதிரி இன்னும் நிறைய இடங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்களிடம் சேனல். Thank you.